இன்று சனிக்கிழமை பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கல்லூரி விடுமுறையாக இருந்தாலும் திருப்பூர் சிக்கனா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் அலகு இரண்டு சார்பாக வேர்ல்டு லயன் டே ரெண்டாயிரத்தி பதினைந்துல சிங்கங்களுடைய எண்ணிக்கை ஐநூத்தி இருபத்தி மூணா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுல அறுநூத்தி எழுபத்தி நாலா உயர்ந்திருக்கு. ஆனா கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள்ல நூத்தி ஐம்பத்தி மூணு சிங்கம் இறந்து இருக்கிறது. சிங்கம் எங்க வாழும்? சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா இந்த நாடுகள்ல தான் வந்து சிங்கம் வாழ்ந்துட்டு இருந்தது. இப்ப என்ன ஆகி போச்சு, ஆசியாலையும் ஆப்பிரிக்கால மட்டும்தான் சிங்கம் இருக்கு. ஐரோப்பால சிங்கம் இருக்கிறதா ஒன்னும் கணக்கு வரல. அப்ப பாருங்க எவ்வளவு பாப்புலேஷன், லைன் பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஆப்பிரிக்கால மட்டும் இருபது லட்சம் சிங்கம் இருந்திருக்கு. சிங்கங்களை பாதுகாக்க வேண்டும். சிங்கம் மட்டுமில்ல, எல்லா உயிரினங்களையும் பாதுகாக்க வேண்டும். எல்லா உயிரினத்தையும் பாதுகாக்க வேண்டும். அது பறவையாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, பூச்சிகளாக இருந்தாலும் சரி, இவைகளை நாம் பாதுகாத்தோமானால் நம்முடைய பல்லுயிர் பெருக்கத்திற்கு அது மிகவும் ஒரு வழியை காட்டுதலாக அது இருக்கும்.